அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முடிவடைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடங்க போகுதுங்க. இந்த நிலையில் நாம் எல்லோருமே நம்மளுடைய ராசிக்கு எந்த மாதிரியான புது பலன்கள்லாம் வந்திருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுல ரொம்ப ஆர்வம் காட்டுவோம். பொதுவாக போன வருடத்தில் நான் இந்தந்த கஷ்டம்லாம் பட்டேன், அதே போல் இப்படி நான் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் அடைந்தேன், நான் நினைத்த காரியங்கள்லாம் இந்த ஆண்டு நடந்தது, இது நடக்கலை, அதே போல் வரக்கூடிய வருடத்தில் எப்படிப்பட்ட பலன்கள்லாம் அமையும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆர்வமாக இருப்போம். அந்த வகையில் இந்த புத்தாண்டு பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது பட்ட கஷ்டமெல்லாம் வெற்றியாக மாறக்கூடிய ஒரு ராசி தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதாவது கும்பராசி. கும்பராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய பலன்கள் எல்லாமே வெற்றியை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய பலன்கள் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டை ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய இந்த ராசிகளில் ரொம்பவே முக்கியமான ராசியாக கும்பராசி பார்க்கப்படுதுங்க. ஜென்ம சனி அவர்களை படாத பாடு படுத்தி இருக்கும். இந்த வருடத்திலாவது வாழ்க்கையில் ஒரு ஒளி பிறக்குமா அப்படின்னு, வழி கிடைக்குமா என எதிர்பார்த்து காத்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் புத்தாண்டு ராசி பலனாக இனி என்னென்னலாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்க்கலாம். நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை கீழே கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிட்டுட்டு இந்த நேரம் உங்கள் மனதில் தோன்ற வேண்டுதலை நீங்கள் வைத்துக்கொண்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏழரை சனி ஆரம்பத்தில் இருந்து வாழ்க்கையில் பல நெருக்கடிகளை கொடுத்து வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லலாங்க. பொதுவாகவே சனியினுடைய தாக்கம் அப்படின்னு சொன்னால் அந்த அந்த நாட்களில் ரொம்பவே கஷ்டப்பட்டிருப்போம். குரு சாதகமான இடத்துல இல்லாத காரணத்தால் நிலையான எண்ணங்கள் இருந்திருக்காது. முடிவு எடுக்கிறதுல தடுமாற்றம் இருந்திருக்கும். ஜென்ம சனி விலகுவதால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அவர்களுக்கு சிறப்பான வருடமாக இருக்கும். ஏழரை சனி தொடர்ந்தாலும் கூட மே மாதத்துக்கு பிறகு குரு பகவான் ஐந்தாவது இடத்துக்கு போறாரு. அதனால ஏழரை நாட்டு சனியினுடைய தாக்கம் குறையும் அப்படின்னே சொல்றாங்க. கடந்த காலங்களில் எதை நாம இழந்தார்களோ அது உங்களை வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாம். மே மாதத்துக்கு பிறகு இறங்கும் காரியங்களில் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடல் நலம் மனநலத்தில் முன்னேற்றம் ஏற்படும். ஜாதகப்படி பனிரெண்டு வருடங்களுக்கு பிறகு ஐந்தாவது இடத்துல குரு வர்றதால தடைகள் நீங்கும். இதை பூரிய பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. சேர்த்து வைத்த பலன்கள் எல்லாமே புண்ணிய பலன்களாக மாறும். குடும்ப வாழ்க்கையில இருந்த சிக்கல்கள் தீரும். உங்களை உதாசீனப்படுத்தவர்கள் உங்களையே தேடி வருவாங்க. அதே போல வாக்கில் இருந்த தடுமாற்றம் விலகி உங்களுடைய வாக்குஸ்தானம் பலமடையும். பணம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்த சிக்கல்கள் மறைந்து பண வரவு அதிகரிக்கும். கணவன் மனைவி இடையே இருந்த பிரச்சனைகளும் விலகி அந்யோன்யம் அதிகரிக்கும். பிரிந்த கணவன் மனைவி இணைவாங்க. புதிய முயற்சிகளில் துணிவோடு இறங்கி வெற்றி பெறுவாங்க. காத்திருப்பில் இருக்கக்கூடிய பணிகளை எல்லாமே அடுத்தடுத்து செய்து முடிப்பாங்க. தன்னம்பிக்கை பல மடங்கு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். புத்திர பாக்கியத்திற்காக தவம் இருக்கக்கூடிய தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். ஜென்ம சனி ஏழாவது இடத்துல இருந்தாலும் கூட ராகு கேது சர்ப்பதோஷத்தாலும் திருமண த திருமணத்துல தடை இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆண்டு திருமண பாக்கியம் கைகூடும். காதலர்களுக்குள்ள இருந்த பிரச்சனைகள் தீர்ந்து போகும். கடன் சுமைகள், கொடுக்கல் வாங்கல் வழக்குகள்ல சாதகமான அம்சம் உங்களுக்கு உருவாகும். புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஏற்கனவே பணியில இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு கண்டிப்பா கிடைக்கும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு பாத சனி பண வரவை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. வெளிநாட்டு வாய்ப்புகள் கண்டிப்பாக உங்களை தேடி வரும். திரைத்துறை ஊடகத்தினருக்கு இந்த வருடம் சிறப்பானதாக இருக்கும். ரியல் எஸ்டேட், விவசாயம் ஆகிய துறையை சேர்ந்தவங்களுக்கும் நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய வருடமாக இந்த வருடம் இருக்க போகுது. இந்த துறைகளில் எடுக்கக்கூடிய புதிய முயற்சிகள் கண்டிப்பாக வெற்றி அடையும் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எதில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடுத்த மூன்று வருடங்களுக்கு புதிதாக யாரையும் நம்பாமல் இருக்கிறதே கும்பராசிக்காரர்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. அதீத பற்று, அதீத காதல் ஆறாத வடுவாக மாறும் அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் இரண்டில் இருந்த ராகு ஜென்மத்துக்கு வருகிறார் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அஷ்டத்தில் இருந்து கேது ஏழாவது இடத்திற்கு மாறுகிறார். ஆனால் ஆண் பெண் உறவு விவகாரத்தில் இருபாலரும் சற்று கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இது மட்டும் இல்லாமல் நம்பிக்கை துரோகம், பழி வாங்குது இவை எல்லாமே ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால் நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. வார்த்தைகள்லையும் அதிக கவனம் உங்களுக்கு தேவைப்படுது. மாணவர்களுக்கு எப்படிப்பட்ட பலனாக அமையும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜென்மத்தில் ராகு, வாக்கில் சனி வர்றதால இடையூறுகள் உங்களுக்கு இருக்கலாங்க. இதனால் சற்று கூடுதல் கவனத்தோடு படிக்க வேண்டும். மேலும் சிந்தனைகளில் தடுமாற்றம் ஏற்படும். குரு சாதகமாக இருக்கிறதால கல்வியில் முன்னேற்றம் கிடைக்கும். இருந்தாலும் அதற்கு கடுமையான முயற்சியை செய்வது அவசியம். மே மாதத்துக்கு பிறகு கல்வியில் நல்ல முன்னேற்றம் நிச்சயமாக கிடைக்கும். பெண்களுக்கு பலன்கள் எப்படி அமையும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெண்களுக்கு சுய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். கடந்த காலங்களில் தொழில் செய்வதற்காக எடுத்த முயற்சி பெரிதாக கை கொடுத்திருக்காது. இந்த வருடம் தொழிலில் எடுக்கக்கூடிய முயற்சி கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியையே பெற்றுக் கொடுக்கும். ஏற்கனவே தொழில் இருந்தால் அதை விரிவுபடுத்துவதற்கான சூழலும் உருவாகும். திருமணத்துக்கு காத்திருக்கக்கூடிய பெண்களுக்கு திருமண வாய்ப்பு அமையறதுக்கான அதிகபட்ச வாய்ப்புகள் காணப்படுது அப்படின்னு சொல்லலாம். சரி, பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ராசியில் ராகு வர்றதால நாகம்மன் கோவில், லக்ஷ்மி நரசிம்மர், காளியம்பாள், வராகி உள்ளிட்ட உக்கிரமான கடவுள்களை வணங்குவதால் தடைகள் அனைத்தும் விலகும். சிவன் கோவில்களில் செய்யக்கூடிய பௌர்ணமி வழிபாட்டிலும் தடைகள் விலகி முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுவதால் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டத்தில் இது போன்ற பலன்கள் தான் சொல்லப்படுது.
நீங்களும் கும்பராசியை சார்ந்தவங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. சரி, கும்பராசியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நிதிநிலை உங்கள் ஜாதகப்படி எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிதி விஷயங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு நல்ல ஆண்டாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் ஆரம்ப மாதங்கள் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். ஏனெனில் பண வரவு நன்றாக இருக்கும். மேலும் உங்களுடைய பொருளாதார நிலையை மேம்படுத்துவீங்க. தொழிலை எதிர்பார்த்த பலன்களை பெறுவீங்க. கடினமாக உழைத்தா வேலையில வெற்றி கிடைக்கும். இந்த வருடம் உங்களுடைய நண்பருடன் சேர்ந்து புதிய தொழில் தொடங்கலாம். இந்த நேரத்தில் நீங்கள் கடினமான முடிவுகளை எடுக்கலாம். ஏன் அப்படின்னா உங்களுடைய அதிர்ஷ்டம் ஒவ்வொரு முயற்சியிலும் உங்களை அதிக ஆதரி ஆதரிக்கும் அப்படின்னும் நல்ல பணம் சம்பாதிக்கலாம். நிதிநிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிதிநிலை முக்கியமானதாக இருக்கும். தேவைகளை விரைவில் பூர்த்தி செய்து கொள்வீங்க. இந்த ஆண்டு நடுத்தர குடும்பத்துக்காரர்களுக்கு ஏற்றதா இருக்கும் அப்படின்னும் உங்களுடைய வருமானம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த வருடம் அதிர்ஷ்டமானதாக இருக்கும். தொழில் வளர்க்க பல்வேறு இடங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடிய அனைத்திலும் உங்களுடைய தந்தை அல்லது மூத்தவர்களுடைய ஆதரவை பெற்று மகிழ்வீங்க. அதிக நம்பிக்கையுடன் உணர்வீங்க. அனைத்து பணிகளையும் விரைவில் முடிப்பீங்க. மற்றவர்களும் உங்களிடமிருந்து நிதி நன்மைகளையே பெறுவாங்க. பெண்கள் தங்களுடைய திறமையை வெளிப்படுத்த இந்த ஆண்டு அதிகமான வாய்ப்பு கிடைக்கும். நீங்கள் விரும்பிய திட்டத்துடன் உங்களுடைய அதிர்ஷ்டத்தை முயற்சி செய்யலாம். மேலும் குடும்ப ராசி பெண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குடும்பத்துக்கான பெண்களுக்கு எப்படிப்பட்ட பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனதில் தோன்றியதை செய்வதில் நம்பிக்கை கொண்டவர்களாகவும் தங்களுடைய இலக்குகளில் தெளிவை கொண்டிருக்கிறவர்களாகவும் இருப்பீங்க. நீங்கள் உணவுத்துறை, அழகு சாதன பொருட்கள் மற்றும் இ காமர்ஸ் ஆகியவற்றில் சிறப்பாக செயல்பட முடியும். இந்த ஆண்டு உங்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்கும். நீங்கள் வேறு யாரையும் சார்ந்திருக்க வேண்டியது இல்லை. ஆண்டினுடைய இரண்டாம் பாதியில் சில புதிய சவால்கள் வரலாம். மக்களை நம்புவது மிகவும் நல்லது. அது மட்டும் இல்லாமல் மக்களை கண்மூடித்தனமாக நம்புவதும் கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. வியாபாரத்தில் உங்களுக்கு இது போன்று ஏதாவது நடக்கலாம். துணையை நீங்கள் அதிகமாக நம்பக்கூடாது. கிரகங்களினுடைய இயக்கம் நீங்கள் கடுமையான நிதி இழப்பை சந்திக்க நேரிடும் அல்லது யாராவது உங்களை ஏமாற்றலாம் என்பதை குறிக்குது. எனவே உங்களுடைய பணத்தை முதலீடு செய்வதற்கு முன் கவனமாக சிந்தித்து செயல்படுவது மிகவும் நல்லது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு உங்களுக்கு கூட்ட கூட்டாண்மையில் ஒவ்வொரு நிதி பரிவர்த்தனையும் கண்காணியுங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த ஆண்டு ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் சின்ன சின்ன பிரச்சனைகளாக இருக்கலாம். நீங்கள் உங்களை கவனித்துக் கொள்வது ரொம்ப முக்கியம். இல்லை அப்படின்னா நீங்கள் விளைவுகளை சந்திக்க நேரிடும் அப்படின்னும் புரிந்து கொள்ள உங்களுக்கு வலியுறுத்தப்படுது. ஆண்டினுடைய ஆரம்பம் உங்களுடைய ஆரோக்கியத்திற்கு மிகவும் சிறப்பான ஆரோக்கியமாக சிறப்பாக இருந்திருக்கு. உங்களுடைய உடல் நலம் தொடர்பான கடுமையான பிரச்சனைகள் எதுவும் இருக்காது அப்படின்னு சொல்லப்படுது.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் கும்பம் ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அடுத்த வருடம் எப்படிப்பட்ட பலன் அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.